இந்த மாதிரி வடகம் அப்பளமெல்லாம் பொரிக்கணும்னா நிறைய எண்ணெய் இழுக்குது அப்படிம்போம். இந்த மாதிரி சின்ன வாணலி எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினாலே உங்களுக்கு போதும். இப்போ நம்ம இதில் வந்து வடகம் அப்பளமெல்லாம் வறுத்து எடுக்கிறப்ப உங்களுக்கு இந்த எண்ணெயிலேயே வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து ரெண்டாவது வந்து நம்ம ரீயூஸ் பண்ணோம் அப்படின்னாலும் கொஞ்சம் தான் உங்களுக்கு எண்ணெய் இருக்கும். தோசை இந்த மாதிரி கூட அதுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா அப்பளம் வடகமெல்லாம் போட்ட எண்ணெய் வந்து நம்ம ரெண்டாவது வந்து யூஸ் பண்ண மாட்டோம், அது நிறைய இருக்கும், வேஸ்ட்டாக போகும்னு நினைப்போம். இப்போ இந்த மாதிரி நீங்கள் போட்டு எடுக்கிறப்ப இதில் கொஞ்சம் தான் உங்களுக்கு ஆயில் இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து இந்த எண்ணெயிலேயே எவ்வளோ வடகம் போட்டுட்டோம். அதனால வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் சின்ன வாணலியை வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. எடுத்த எண்ணெய் வந்து இவ்வளவுதான் மீதி இருக்கு. இவ்வளோ வடகம் வந்து நான் இப்போ வந்து போட்டு எடுத்திருக்கேன். மீதி இருக்கக்கூடிய இந்த எண்ணெயில நம்ம பொரியல் ஏதாவது தாளிக்கணும்னா எடுத்துக்கலாம். சமையலுக்கு தோசை இந்த மாதிரி ஊத்துறப்ப கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.